ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான டேஸ்டியான palkesari எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோங்க. இது ரொம்பவே சிம்பிளானது. சுவாமிக்கு நெய்வேத்தியமாக வைக்கணும்னு நினச்சிங்கன்னா டீ போடுற நேரத்துக்குள்ளேயே சட்டுன்னு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே செஞ்சு முடிச்சிடலாங்க. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த palkesari செய்கிறதுக்கு முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேங்க. நெய் நல்லா சூடாகட்டும். நெய் நல்லா சூடான உடனேயுமே நம்ம ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு முந்திரி பருப்பும் கருப்பு திராட்சையும் சேர்த்துக்கலாங்க. முந்திரி நல்லா வறுபடுற வரையும் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கருப்பு திராட்சையெல்லாம் நல்லா உப்பி வருங்க. அந்த ஸ்டேஜ் வர்ற வரையும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அதே நெய்யில் இப்போ நம்ம ரவையை ரோஸ்ட் பண்ண போகிறோம். நான் இந்த பவுலுக்கு ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேங்க ரவையை. நீங்கள் வறுத்த ரவை, வறுக்காத ரவைன்னு எது வேணாலும் எடுத்துக்கலாம். இதை நீங்கள் இந்த மாதிரி நெய்யிலே வறுத்து செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரவையோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா நம்ம நெய்யிலே வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரவை நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணிக்கு பதிலாக பால் தாங்க சேர்க்க போகிறோம். நான் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். அதில் மூணு கப் அளவுக்கு பால் சேர்க்க போகிறோங்க. நம்ம முழுக்க முழுக்க பாலாலே செய்கிறதுனால இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒரு கப் ரவைக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த பால் எல்லாமே ரவையோடு சேர்ந்து நல்லா வெந்து வந்துருங்க. நீங்கள் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கூடவே நான் பாலில் குங்குமப்பூவை ஊற வச்சு வச்சுருந்தேங்க, அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். இது எல்லாத்தையும் சேர்த்து ரவை வெந்து வர்ற வரையும் ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டாத ஸ்டேஜ் அளவுக்கு ரவை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நீங்கள் இந்த கேசரிக்கு தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் ரவைக்கு நான் ஒரு கப் சுகர் சேர்த்துருக்கேன். இதுவே உங்களுக்கு தேவையான அளவு இனிப்பு இருக்குங்க. சுகர் சேர்த்த உடனே கொஞ்சம் மெல்ட் ஆகி வரும். நல்லா கட்டிகள் எதுவும் சேராத மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இடையிடையே நீங்கள் விருப்பப்பட்டால் நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக பார்க்கவே டேஸ்டியாக அப்படியே வாயில் வச்சதும் கரைஞ்சி போகிற அளவுக்கு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நமக்கு palkesari ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையை இதோட சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, சட்டுன்னு பத்தே நிமிஷத்தில் ஸ்வீட் ரெடி பண்ணிட்டோம். இதை நீங்கள் சுவாமிக்கு நெய்வேத்தியமாக வைக்கிறதுக்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.